சிரிப்பின் அடக்கம், சிந்தனையின் சீற்றம், ஞானியின் போதனை, மேதையின் மிரட்டல்.
கணவனின் வீரம், கன்னியின் புன்ன. சிலரின் மௌனம் திமிர் அல்ல,
அவர்களுக்குள் இருக்கும் வலி.
உண்மை.
பேசி யார் மனதையும் நோகடிப்பது விட மௌனமாய் நகர்ந்துவிட. திமிர் பேசும்போது உண்மை மௌனமாகிடும், தாழ்மை பேசும்போது மரியாதை பெருகும்.
திமிர் வாழ்க்கையை சுருக்கும், அன்பு அதை விரிக்கும்.
பயம் என்பது இருண்ட பக்கத்திற்கான பாதையாகும். பயம் கோபத்திற்கு வழிவகுக்கிறது, கோபம் வெறுப்புக்கு வழிவகுக்கிறது, வெறுப்பு துன்பத்திற்கு வழிவகுக்கிறது. நீங்கள் கோபமாக இருக்கும் ஒவ்வொரு நிமிடமும் 60 வினாடிகள் உங்கள் மன அமைதியை இழக்கிறீர்கள்.
யாரேனும்
உங்களை கோபப்படுத்தும் எந்தவொரு நபரும் உங்கள் எஜமானராக மாறுகிறார்.
நீங்கள் அனுமதித்தால் மட்டுமே அவர் உங்களை கோபப்படுத்த முடியும்.
மக்களுக்கு நல்ல கருத்துக்களை தானங்க கொண்டு வந்து சேர்க்குறேன். இருந்தாலும் இந்த யூடியூப் என் சேனலை மானிட்டைஸ்லேருந்து ரிமூவ் பண்ணிடுச்சுங்க. மனசு வலிக்குதுங்க, வயிறு எரியுதுங்க. என் சேனலை யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. இவ்வளோ அழகாக மோட்டிவேஷனல் கோட் சொல்கிறேனே, யாருக்காவது என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு தோணுதா? பலரும் தங்களது சூழ்நிலை சரியில்லை என்றே குறைப்பட்டுக் கொள்கிறார்கள். வெற்றியாளர்களோ எழுந்து தங்களுக்கான சூழ்நிலை அன்றாட வாழ்வின் சாதாரண விஷயங்களையும் அசாதாரண முறையில் செய்யும்போது உலகின் கவனத்தை உன் மீது திருப்ப முடியும். சலித்துக் கொள்பவன் ஒவ்வொரு வாய்ப்பிலும் உள்ள ஆபத்தை பார்க்கிறான். சாதிப்பவன் ஒவ்வொரு ஆபத்திலும் உள்ள வாய்ப்பினை பார்க்கிறான். உன்னிடம் மறைந்திருக்கும் ஆற்றல்களை வெளிக்கொணரும் வழி விடாமுயற்சியும் தொடர்ந்த உழைப்புமே ஆகும். வலிமையோ புத்திசாலித்தனமோ அல்ல. முட்டாளின் முழு வாழ்க்கையும் புத்திசாலியின் ஒரு நாள் வாழ்க்கைக்கு சமம்.
நம்பிக்கையுள்ள மனிதனுக்கு எப்போதும் ரோஜா.
பொதுவாக வெற்றி என்பது மற்றவர்கள் கைவிட்டு விட்ட பின்பும் அயராமல் தொடர்வதாலேயே கிட்டுவதாகும். நீ வெற்றி அடைவதை ஏதாவது ஒன்றை சிறிது நேரம் கழித்து செய்ய வேண்டியது அதை இப்போதே செய்ய முடியுமா என்று பார். நாளை செய்ய வேண்டியதை இன்றே செய்ய முடியும். நம்பிக்கையோடு உன் முதல் அடியை எடுத்து வை. முழு படிக்கட்டையையும் நீ பார்க்க வேண்டிய அவசியமில்லை.
முதல் படியில் ஏறு.
உன்னால் முடியும் என்று எண்ணுவதையோ அல்லது முடியும் என்று கனவு காண்பதையோ துணிந்து தொடங்கு. உனது துணிவிலேயே அறிவும் ஆற்றலும் மந்திரமும் அடங்கியுள்ளன. பாதை இல்லாத போதும் உன் பாதங்களை பதியவை. புதிய பாதையாகட்டும். நாம் உயரும் போது சில விமர்சனங்கள் வரும். எந்த இடத்தில் இருக்கின்றோம், என்ன செய்து கொண்டிருக்கின்றோம் என்பது முக்கியமில்லை. எங்கிருந்தாலும் சந்தோஷமா இருக்கின்றோமா என்பதுதான் முக்கியம். ஒரு மனிதன் தன்னை உலகிற்கு புத்திசாலி என்று நிரூபிப்பதை நிறுத்தும் போதுதான் வெற்றி பெறுகிறான்.
பழைய பழக்கங்கள் புதிய பாதையை திறக்காது.
ஒரு சிக்கல் நீங்கள் சிறந்ததை செய்வதற்கான வாய்ப்பாகும். உங்களால் பறக்க முடியாவிட்டால் ஓடுங்கள். வெற்றி இலக்கை அடைய தோல்விகள் தான் படிக்கட்டுகள்.
உனக்கு வேற கலரே கிடைக்கலையா? நீ மட்டும் என்ன போட்டிருக்க?
மோட்டிவேஷனல் கோட் சொல்லன்.
நிறைய காயங்களுக்கு பிறகுதான் கனவுகள் எல்லாம் நனவாகும்.
இருளாக வாழ்க்கை. மோட்டிவேஷனல் கோட் சொல்லன்.
மாற்றி யோசனை செய்யாமல் மாற்றங்கள் வருவதில்லை.
முடியாதென்பது முற்றுப்புள்ளி.
முடியும் என்பது
வெற்றி புள்ளி.
மோட்டிவேஷனல் கோட் சொல்ல.
ஒருவனுடைய வெற்றிக்கு முன்னால் வேண்டுமானால் பரிசும் பாராட்டும் இருக்கலாம். ஆனால் அவனுக்கு பின்னால் நாங்கள் தான் இருக்கிறோம். அவமானம், நிராகரிப்பு, தோல்வி.
மழை பற்றி மோட்டிவேஷனல் கோட் சொல்ல.
மழை பெய்யும் போது பூமி புத்துணர்ச்சி பெறும். அதே போல் பிரச்சனைகள் வரும்போது மனசும் வலிமை பெறும்.